Hi guys, welcome to Selva360. So தமிழில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இப்படிலாம் ஒரு கிராமம் இருக்கா? ஸோ இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுற ஒரு கிராமம் எப்படிடா, இவங்களாம் எங்கே இருக்காங்க? ஸோ இந்த கிராமத்துக்கு நம்ம பசங்க நிறைய பேர் போகணும் கூட இந்த வீடியோ பார்க்கும்போது ஆசைப்பட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கிராமத்தில் தான்டா நம்ம பிறந்திருக்கணும் கூட அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஸோ அந்த கிராமத்தில் அப்படி என்ன டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, எப்பவுமே கல்யாணம் பண்ணாமல் ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ குழந்தையும் பெற்றுக்கலாம். அதுவும் நீங்கள் குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் கூட நீங்கள் அவங்க கிட்ட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வாழாமே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட, அவங்க பிடிக்கல அப்படின்னா கூட நீங்கள் விலகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது, இங்கே நிறைய பேர் கல்யாணம் பண்ணிட்டு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் ரொம்ப பழங்காலத்துக்கு பின்னாடி போயிட்டு விருப்பப்பட்டாதான் கல்யாணம் பண்ணணும், வாழ்ந்துக்கலாம், லிவிங்ல இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் நம்ம நாட்டிலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஸோ ராஜஸ்தான், குஜராத் இந்த மாநிலத்தில் தான் இருக்கிற பழங்குடியின மக்கள் தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பழங்குடியின மக்கள் அப்படின்னாலே அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆட்கள், அவங்க வேற மாதிரி யோசிப்பாங்க. அவங்க வச்சிருக்க சட்ட திட்டங்கள்லாம் நம்மளுக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். என்னடா இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளை யோசிக்க வைக்கும். ஸோ நிறைய பழங்குடியின மக்கள் வாயில பிளேட் வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க இன்னும் வந்து டிஃப்ரெண்டான பொண்ணுங்கள்லாம் வந்து பசங்க பார்க்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பழங்குடியின மக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போயிட்டு அட்வான்ஸாக லிவிங்ல இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கே நிறைய பேருக்கு ஒரு சிரிப்பாக தான் இருக்குது. என்னடா இது இப்படிலாம் வாழ முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க தோணுது. இங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வைக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனில் அவங்க ஊரில் இருக்கிற ஆண் பெண் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ இவங்க கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் இவங்களுக்கு யார் யார் பிடிக்குதோ ஸோ அவங்க கூட இவங்க வாழலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் ஒன்று வச்சுருக்காங்க. இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, எவ்வளோ நாள் அவங்களுக்கு பிடிக்குதோ, ஒரு வரைமுறையே கிடையாது. எப்பா நீ எவ்வளோ நாள் அந்த பொண்ணு பிடிக்குதோ அந்த பொண்ணு கூட நீ வாழ்ந்துக்கலாம். அதே மாதிரி தான் இந்த பொண்ணுக்கும், அந்த பையனை எவ்வளோ நாள் உனக்கு பிடிக்குதோ அந்த பையன் கூட நீ வாழ்ந்துக்கலாம். ஸோ அதில் குழந்தை பிறந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களையும் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கணும் அப்பப்போ. இப்போ நீங்கள் வந்து பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா கூட அந்த குழந்தைங்க ரெண்டு பேரையும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்துக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்துட்டு. இல்லை நீங்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கூட நீங்கள் விலகிக்கலாம். ஸோ அதெல்லாம் ஒன்றும் கட்டாயமே கிடையாது அப்படின்றாங்க. நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இவரை மாதிரி எனக்கு யாருமே கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கூட ஸோ கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சட்டம் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அவரை, நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் சொல்லிக்கலாம், ஏன்னா இவரை பிடிச்சிருக்கு நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னா ரொம்ப கிராண்டாக கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாம். ஸோ ஏன்னா அவர் தான் அந்த பொண்ணோட மனசை கொள்ளையடிச்சிருக்காருல, ஸோ அதனால கூட இருக்கலாம், ரொம்ப கிராண்டாக கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களாம். இதை பார்க்கும்போதே நம்மள நிறைய பேருக்கு ஒருவேளை நம்ம அந்த கிராமத்தில் பிறந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணியிருக்கும். ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு அப்படி தோணியிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர்கிட்ட நம்ம கல்யாணம் ஆனவங்க கிட்ட கேட்டோம் அப்படின்னா ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தோணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க.
ஸோ இது ஆண்கள் மட்டும் சொல்றது கிடையாது, பெண்களும் நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனாலேயே லிவிங் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி லிவிங்ல நிறைய பேர் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆனால் இந்த மாதிரி ஒரு கிராமம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஒரு வீடியோவை நான் மேக் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கல்யாண லைஃப் பெட்டரா, இந்த பழங்குடியின மக்கள் மாதிரியே வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு அப்படின்னா இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. Thank you. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.